கோவையில் தேமுதிக முப்பெரும் விழா, இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் சிறப்புரை. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோவை தெற்கு மாவட்டம் குறிச்சி பகுதி கழகம் தேமுதிக அலுவலகம் திறப்பு விழா மற்றும் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் தேமுதிகவின் இளந்தலைவர் இளைய கேப்டன் வி. விஜய பிரபாகரன் குறிச்சி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தேமுதிக அலுவலகத்தை திறந்து வைத்து கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் அதன் பிறகு இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். அதன் பின்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய அவர் சிறப்புரையாற்றினார்.